மெய். ராமசாமி, இதற்கு முன்பு பேசிய விருந்தினருடைய கருத்துக்களை நீங்க பேசி கேட்டிருப்பீங்க நிச்சயமா. இனியன் ராபர்ட் கேட்கக்கூடிய கேள்வி என்பது, தமிழக அரசை கேள்வி கேட்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் மத்திய அரசுடைய பிரதம மந்திரி நிவாரண நிதியில கொடுக்கப்பட்ட நிதியினுடைய அளவு குறித்து கேட்க முடியுமா அப்படின்றது அவருடைய கேள்வி. எங்களுக்கு ஆளுநர் கேட்பது நாங்கள் தப்புன்னு சொல்லலை, ஆனா எங்களுடைய அடிப்படைக்கு அவர் முற்றிலும் மாறுபட்ட கோணத்துல செயல்படக்கூடிய R.N.Ravi என்பவர் கேட்பது மட்டும்தான் நாங்கள் தவறாக பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். என்ன நம்ம தெளிவா பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, முதல்ல R.N.Ravi அவர்கள் கேட்டது எனக்கு முன்னாடி அண்ணன் சுப்பிரமணியன் அவர்கள் பேசும்போதே தெளிவாக சொன்னாங்க, நம்ம அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டது, அதனால அதற்கான உரிமை இருக்குன்னு. ஒண்ணும் இல்லை, சாதாரண மனுஷன், நம்ம கடைநிலை மனிதன் கூட தகவல் அறியும் சட்டம் வழியா, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் வழியா செக்ஷன் ஃபோர்லயும் செக்ஷன் சிக்ஸு கீழேயும் என்னெல்லாம் கேட்க முடியுமோ அதை தான் ஆளுநர் கேட்டிருக்காரு. ஸோ தமிழக அரசு கொடுக்க வேண்டிய ஒன்றை வந்து மக்களுக்கு யாரு கடைநிலை மனிதன் கேட்டாலும் சரி, இல்ல அரசு அதிகாரிகள் கேட்டாலும் சரி, இல்லாட்டி ஆளுநர் கேட்டாலும் சரி, கொடுக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கு. அதனால அதை கேட்கறது தவறு அப்படின்னு எந்த காலகட்டத்திலும் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவரோட அரசியல் அறிவு, அவர்களோட அரசியல் சிந்தனை, அவர்களோட நம்பிக்கை, அவர்களோட மதம், அவர்களோட ரேஸு, கலரு, அவங்க எந்த ஊரு, அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களா இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஆனா இந்த சட்டங்கள்ல கேட்டா அவங்க கொடுத்துதான் ஆகணும். அதனால அதை இல்லைன்னு அவங்க சொல்ல முடியாது, கேட்கிறவர்களுக்கு வேற நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பட்ஜெட்ல இல்லாட்டினா தாக்கலும் செஞ்சாகணும். அந்த தாக்கல் செய்யற என்ட்ரியை பத்தி தான் அவங்க கேட்கிறாங்க. சோ ஏன்னா அவர்கள் வந்து அரசியல் தலைவர்களாக அரசியல் கட்சிகள் அவர்கள் வந்து பிரஸ் கான்பரன்ஸ்ல பேசும்போது ஒரு நம்பர் சொல்றாங்க. ஆனா சுப்பிரமணியன் அவர்கள் சொன்னாங்க, மக்கள் கேட்கறதுக்கு வந்து ஒரு நல்லா இருக்கும் அப்படின்றதா பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடின்னு அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மையான நம்பர் என்ன அப்படின்னா அவங்க தாக்கல் செஞ்ச பட்ஜெட்லயே பார்த்தோம்னா நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு கோடி அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. அப்ப அதுக்கும் பத்தாயிரம் கோடிக்கும் என்ன வித்தியாசம், என்ன கணக்குல அவங்க சொல்றாங்க? அப்போ பிடிஆர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு முடிஞ்ச வருஷத்துல ஃபைல் பண்ண பட்ஜெட் தப்பா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஃபைல் பண்ண பட்ஜெட் தப்பா, இல்ல இன்னைக்கு வந்து தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்ற நம்பர்ஸ் வந்து அவங்க பட்ஜெட்ல கையெழுத்து போட்ட நம்பரும் அவர்கள் சொல்ற நம்பரும் வேறு வேறாக இருக்கு. அப்ப எந்த நம்பர் மெய்யான நம்பர் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம். இது ஒன்று. இரண்டாவது, எனக்கு முன்னாடி ஆனந்த் லெனின் அவர்கள் எப்பவுமே தரவுகளை சரியா சொல்லுவாங்க. இன்னைக்கு இது வந்து மத்திய அரசோட காசு வருவாயை பத்தி, அதாவது பணம் வருவாயை பத்தி சொல்லும் போது மத்திய அரசுக்கு வருவாயே கிடையாது, வேற எந்த நோக்கமும் கிடையாது அப்படின்னு. இந்தியால இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் டிவிடெண்ட்ஸ்ல மட்டும் எக்ஸ்பெண்டிச்சரை மீட் பண்ண எந்த அரசுமே இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஒரு அரசு கூட கிடையாது. எந்த அரசு ஒரு வருடம் கூட, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வருஷம் எடுத்துப்போம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எந்த அரசும் வெறும் டிவிடெண்டோ இல்ல அரசு துறை நிறுவனங்களிலிருந்து வரும் வருமானத்தில் இருந்து மட்டுமே இன்னைக்கு வரைக்கும் அவர்களோட செலவை சந்தித்தது கிடையாது. அதுதான் உண்மையான விஷயம். அதுதான் நிதிநிலை அறிக்கை காமி அறிக்கை காமிக்கிற விஷயம் ஒண்ணு. இரண்டாவது விஷயம், மக்கள்கிட்ட இருந்து பெற வரி பணங்கள் இரண்டே ரெண்டு வரி பணம். ஒன்னு டைரக்டா இன்கம் டாக்ஸ், ரெண்டாவது இன்டைரக்டா நம்ம ஜிஎஸ்டி, செஸ், எக்ஸைஸ் டியூட்டி இதெல்லாம். நம்ம ஜிஎஸ்டி எடுத்துட்டோம்னா ஜிஎஸ்டிலேயே இரண்டு கணக்குகள் இருக்கு. யார் வேணாலும் எந்த கடையில வேணாலும் அவங்க பில்லு வாங்கும் போது பார்க்கலாம். எஸ்ஜிஎஸ்டின்னு தனியா இருக்கும், சிஜிஎஸ்டின்னு தனியா இருக்கும். எஸ்ஜிஎஸ்டி மாநிலத்துக்கு போறதுதான், அது வந்து மத்திய அரசுக்கு போகிறதே கிடையாது. அது ஆட்டோமேட்டிக்கா அந்த எஸ்ஜிஎஸ்டி வரவே அது சார்ந்து ஒரு ஒரு அமைப்போ ஒரு தொழில் ஒரு தொழிலோ வந்து அந்த எஸ்ஜிஎஸ்டியை வந்து டைரக்டா ஸ்டேட்டுக்கு பே பண்ணல அப்படின்னா அதற்கான ப்ராசிக்யூஷனையும் அதற்கான வழக்கையுமே வந்து மத்திய அரசு போடாது, மாநில அரசு தான் போடும்.
ஃபுல்லாவே ஸ்டேட்டுக்கு வருதுங்கிறது ரைட்டே இல்லை.
இன்னைக்கு உயர்நீதிமன்றத்திலேயோ இல்ல நம்ம அதுக்கான ஜிஎஸ்டி ட்ரைபுனலையோ பார்த்தோம்னா மாநில அரசு சார்ந்த வழக்கறிஞர்கள் தான் அதை வந்து பதிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி சிஜிஎஸ்டி வந்து சிஜிஎஸ்டியும் ஐஜிஎஸ்டியும் மத்திய அரசு சார்ந்து வர்றது. அந்த சிஜிஎஸ்டியில இருந்துதான் ஃபைனான்ஸ் கமிஷன் பொறுத்த வரைக்கும் டெவல்யூஷன் என்ன அப்படின்னு. அது முன்னாடி ஃபைனான்ஸ் கமிஷனோட அறிக்கை எப்படி ரெண்டாயிரத்தி அதாவது ஃபோர்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன் வரைக்கும் அது பிப்டி பர்சன்ட் கிட்ட இருந்தது. இப்போ ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் அவங்க குறைச்சிட்டாங்க. ஸோ அந்த கமிஷன்ல மத்திய அரசு சார்ந்த மக்கள் மட்டும் இல்ல, மாநில அரசு சார்ந்தவர்களும் இருக்காங்க. இது இல்லாம அந்த ஃபைனான்ஸ் கமிஷனுக்கு கமிட்டி மெம்பர்ஸ் அப்படின்னு தனியா இருக்காங்க. அது நம்மளோட எம்எல்ஏ இருக்காங்க, நம்மளோட ராஜ்யசபா எம்பி இருக்காங்க, லோக்சபா எம்பி இருக்காங்க தமிழ்நாட்டுல இருந்து. இவர்கள் யாருமே எங்களோட உரிமை இதெல்லாம் அப்படின்னு நம்ம மாநிலத்துல மட்டும் இல்ல எந்த மாநிலத்திலையும் கேட்கவே இல்லையா. எல்லார்களும் எல்லாரும் கேட்டு மாநிலத்துக்கு என்ன தேவை, வருடா வருடம் எவ்வாறு செலவு இருக்கிறது, என்ன செலவு அதிகரிக்க போகிறது அப்படின்றத பார்த்து அந்த ஃபைனான்ஸ் கமிஷன் இப்போ இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருக்க ஒரு சட்டத்தின்படி இன்னைக்கு வரைக்கும் அவங்க அலாட் பண்ணிட்டு வராங்க. சோ அறுபத்தி ஒன்பது அவர்களோட கூட்டணி கட்சியானது இன்னைக்கு அண்ணன் இனியன் அவர்களோட கட்சி காங்கிரஸ் கட்சியானது ஆட்சியில் இருந்தது. அப்போ காங்கிரஸ் கட்சி வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வகுத்து இந்த திட்டத்தில் மாநிலங்களுக்கு பணத்தை கொடுக்க கூடாது என்ற முடிவை அன்னைக்கு அவங்க எடுத்தாங்க. அதுல ஒரு கோட்பாடு இருக்கு. அந்த கோட்பாடுல அமெண்ட்மெண்டே கிடையாது இன்னைக்கு வரைக்கும். அந்த ரெகுலேட்டரி மெஷர் என்ன டேட்டா எடுத்துக்கணும் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் அதே இருக்கு. அவங்க சொல்ற ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா பாப்புலேஷன் சென்சஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னு இன்னும் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு. நம்ம இன்னைக்கு இருக்கிற இன்னும் ரிவிஷன் எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் மோசமான நிலைமை தான் இருக்கும். அதனால நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருக்கிறது நமக்கு இன்னும் பெனிஃபிஷியலா தான் இருக்கு அப்படின்றது பார்க்க வேண்டியது இருக்கு. இல்லாம அடுத்தது அவங்க வந்து ஆளுநர் வந்து அவரோட எவ்வளவு செலவு இருக்கு அப்படின்றதெல்லாம் தாக்கல் பண்றாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஆளுநருக்கு ரெண்டு விதத்துல இருந்து consolidated fund of India, consolidated fund of ஸ்டேட்ல இருந்து காசு வருது. அது நம்மளோட நிதிநிலை அறிக்கையில நம்மளோட ஃபைனான்ஸ் பட்ஜெட்லயே Governor க்கு எவ்வளவு போகுது அப்படின்னு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல கன்சிஸ்டன்டா இந்த ஆளுநர்கள், அதாவது பன்வாரிலால் புரோ புரோஹித் அவர்கள் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கன்சிஸ்டன்டா கம்மியாக செலவு பண்றாங்க அப்படின்னு பர்மனண்டா த்ரீ குரோர்ஸ் அவங்களோட எக்ஸ்பெண்டிச்சர் அக்கௌண்ட்ல இருந்து குறைச்சிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அதான் நடந்திருக்கு. ஸோ இரண்டு வருடங்களாக. இது இல்லாம அடுத்தது நம்ம எடுத்துப்போம், பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இதர செலவுகள் அப்படின்னு ஆளுநர் மாளிகையில சும்மா நடக்கிற ஃபங்க்ஷன் இல்ல அங்க இருக்க ஸ்டாஃபுக்கான எக்ஸ்பெண்டிச்சர் இல்ல அங்க இருக்க ஆளுநருக்கான எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாகுது அப்படின்னு அவங்க அந்த எக்ஸ்பெண்டிச்சர் அளவு அலவன்ஸே குறைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கன்சிஸ்டன்டா எண்பது பர்சன்ட் ஆளுநரோட அலவன்சஸ் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது அவர்கள் வந்து அங்க நடத்துற ஃபங்க்ஷனுக்கு, ஈவெண்ட்ஸுக்கு, இல்ல அங்க இருக்க ஸ்டாஃபுக்கு இதுக்கெல்லாம் கொடுக்குற சலுகைகள்ல இருக்கிற எக்ஸ்பெண்டிச்சர் எண்பது சதவீதம் குறைஞ்சிருக்கு. நம்ம ஆளுநர் இதை ஆர்டிஐல வாங்க முடியும். அது இல்லாம கன்சாலிடேட் ஃபண்ட் ஆஃப் இந்தியால கன்சாலிடேட் ஸ்டேட் ஃபண்டும் அவங்க தாக்கல் பண்ண வேண்டிய தேவை இருக்கு.
மெய் ராமசாமி, இதெல்லாம் சரிதான். இல்ல இல்ல இதெல்லாம் சரிதான். ஆனா அவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்பது ஏற்கனவே தமிழக அரசுக்கு எதிரான ஒரு மனநிலைமை தான் ஆளுநர் இருக்கிறார்.
சொல்லுவோம்.
இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலையில மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய நிதி குறித்து மத்திய அரசு கேட்கட்டும், ஆனா ஆளுநர் ஏன் கேட்க? அப்ப அரசியல் உள்நோக்கத்தோடு அவர் செயல்படுகிறாரா அப்படின்றதா அவங்களுடைய கேள்வியே.
இல்லையே, அதான் தவறு என்னன்னா, ஒருத்தருக்கு உரிமை இருக்கு, அந்த உரிமையை இத்தனை காலம் வரைக்கும் வேற எந்த ஆளுநரும் பயன்படுத்தவில்லை. இன்று ஒரு ஆளுநர் பயன்படுத்துகிறார், அவர் சரியான கேள்விகளை கேட்கிறார் என்றால் அதை தவறு என்று கூறுவது தவறு.
சரி.
இரண்டாவது விஷயம், மத்திய அரசு கேட்கறதுக்கு இந்த ஆளுநர் இல்ல, மத்திய அரசுக்கு பிரசிடென்ட்டுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்கு, பிரசிடென்ட் கேட்பாங்க. இது இல்லாம தகவல் அறியும் சட்டத்துல எல்லாருமே கேட்கலாம். பாராளுமன்றத்துல பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க, இருநூத்தி நாற்பத்தி ஏழு பேஜ் இருக்கு பட்ஜெட் டாக்குமெண்ட், அதுல எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுமே கேள்வி கேட்க முடியும்.
சரி,
அதை மாத்துங்க அப்படின்னு தான் சொல்ல முடியாது. இது இல்லாம இரண்டாவது விஷயம், பிஎம் கேர்ஸ் ஃபண்டை பத்தி பேசினாங்க.
ஓகே
பிஎம் கேர்ஸ் ஃபண்டுக்கு இருபத்தோரு பிஏஎல் ஃபைல் பண்ணப்பட்டது. எல்லாத்தையுமே உச்ச நீதிமன்றம் டீல் பண்ணி அதை கேட்கறதுக்கான தகவல் அறியும் சட்டத்துல கேட்கறதுக்கான உரிமை இல்லைன்னு சொன்னது அரசு மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றமே அது சரியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. ஏன்னா அது இண்டிபெண்டன்ட் ட்ரஸ்டாக செயல்படுது. ஒண்ணும் இல்லைங்க, சிஎம் ரிலீஃப் ஃபண்ட் இருக்கு. சிஎம் ரிலீஃப் ஃபண்டோட பட்ஜெட்டை வந்து நம்ம பட்ஜெட்ல தாக்கல் பண்றாங்களா கேளுங்க. சிஎம் ரிலீஃப் ஃபண்டோட நம்ம கன்சாலிடேட் ஸ்டேட் ஃபண்ட்ல சேர்க்க மாட்டாங்க. சிஎம் ரிலீஃப் ஃபண்டை நம்ம பட்ஜெட்லயும் சேர்க்க மாட்டாங்க.
ஓகே
நான் ஆர்டிஐல கேள்வி கேட்டா சிஎம் ரிலீஃப் ஃபண்ட் வந்து ஆர்டிஐல எவ்வளவு இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க.
ஓகே மெய் ராமசாமி, நம்ம அப்படியே கேட்கலாம், இதை நம்ம கேட்கலாம். இனி மெய் ராமசாமி, இனியன் ராபர்ட் சொன்னதை நம்ம கேட்டிருக்க முடியும். அதாவது எங்களுடைய கோட்பாடை பொறுத்தவரையில் ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தின் அடிப்படையில் நாங்கள் எந்த ஒரு தலையீடும் எங்களுக்கு நிச்சயமாக இல்லை. ஆனால் அதை யார் கேட்கிறாங்க அப்படின்றது மட்டும்தான் எங்களுடைய முழு தவறை நாங்கள் புரிஞ்சு கொள்ள முடிகிறது. ஆளுநர் அவர் இருக்கக்கூடிய அந்த செலவின கணக்குகளை ஏன் அவர் தெரிவிக்க விரும்பல அப்படின்னு தான் உங்களுடைய கேள்வி. அதே நேரத்தில் ஆளுநர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே அரசியலாக தான் இருக்கு. திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்கிறதுல இருந்து இப்படியான பல விஷயங்கள் அரசியல் நோக்கத்தோடு செய்வதால் அதிகாரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய விஷயங்களையும் நாங்கள் அரசியல் நோக்கத்தோடு தான் பார்க்க முடியுது அப்படின்றத லெனின் ராபர்ட் சொல்றார். உங்களுடைய பதில்?
சோ இரண்டு விஷயங்கள், தரவுகள் வந்து தவறாக இருக்கிறது அப்படின்றதுக்காக முதல்ல அதுக்கு வந்துடுறேன். ஆனால் லெனின் ராபர்ட் அவர்கள் வந்து போன சுற்று சொன்னாங்க, அதாவது இந்தியா வந்து is of doing business வந்து இவங்களா தவறாக சொல்லிக்கிறாங்க, வேர்ல்டு பேங்க் இல்ல அப்படின்னு. வேர்ல்டு பேங்கோட லிங்க் வந்து இப்ப Jaya Plus வந்து ட்விட்டர்ல இந்த நிகழ்ச்சி நடக்கிறது அப்படின்னு Yean Endra Kelvi அப்படின்றத நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க. அதுல நான் வேர்ல்டு பேங்கோட லிங்கையும் அதுக்கப்புறம் இதுல நெதர்லாண்ட்ஸ்ல வந்து அங்க இருக்க காமர்ஸ் இன்ஸ்டிடியூஷன் இந்தியன் ஹை கமிஷனோட சேர்த்து போஸ்ட் பண்ண லிங்க் ரெண்டையும் போஸ்ட் பண்ணிருக்கேன். டூ தௌசண்ட் ஃபோர்டீன் நைன்டீன் வந்து அந்த காமர்ஸ் லிங்க் இருக்கு, அதுக்கப்புறம் வேர்ல்டு பேங்கோட லிங்க் இருக்கு. Two thousand fourteen to nineteen அறுபத்தி மூணு படி, இங்கு எழுபத்தி மூணு படி, அதாவது நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஒன்பதுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. அப்புறம் அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி நாலுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. சோ இது அதுல இருக்க தரவுகள். சோ இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்கறது கிடையாது, வேற ஒரு சேம்பர் ஆஃப் காமர்ஸும் வேர்ல்டு பேங்க்கும் கொடுத்திருக்க டேட்டா வேர்ல்டு பேங்கை வந்து நம்ம கொஸ்டின் பண்ணிக்கலாம். அது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ வந்து அண்ணன் சொல்லும் போது ஆளுநர் மாளிகை வந்து தரவுகள் கொடுக்கறது இல்ல அப்படின்னு, தமிழ்நாடு அரசு கொடுக்குற தரவுகள் இல்லாம ஆர்டிஐல கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க, ஆளுநர் மாளிகை இல்லைன்னு சொல்ல முடியாது. அது இல்லாம அவங்க என்ன எக்ஸ்பெண்டிச்சர் எப்படி குறைச்சிருக்காங்கன்றத நான் வெறும் ஆளுநர்கள் சொன்னாங்க அப்படின்னு நான் போன ரவுண்ட்ல சொன்னேன், எண்பது சதவீதங்கள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு. அது ஆளுநர்கள் மட்டும் சொல்லல, இது வந்து நம்ம பட்ஜெட் தாக்கல் பண்ணதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து எக்ஸ்பெண்டிச்சர் அக்கௌண்ட்ல இந்த மாதிரி தேவையில்லாம குறைச்சிருக்கோம் அப்படின்றலாம் சொன்னாங்க. இது இல்லாம அன்யூட்டிலைஸ்ட் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு கண்டினியூஸா நோட் போட்டு அதை மூணு கோடி குறைச்சிருக்காங்க தமிழக அரசு. அது ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் அந்த எக்ஸ்பெண்டிச்சர் வந்து பண்ணவே இல்லை, பண்ணாததை நம்ம பட்ஜெட் பண்ண தேவையில்லை அப்படின்னு குறைச்சிருக்காங்க. அப்ப தமிழக அரசு வந்து அதை பண்ணாத காரணத்துக்காக குறைச்சிருக்கேன்ற இது நோட்ல போடணும். அது வந்து தமிழக அரசு தாக்கல் பண்ண பட்ஜெட்ல இருக்கு. அப்ப தமிழக அரசு தாக்கல் பண்ண பட்ஜெட்டை வந்து தவறாக போட்டிருக்காங்களா அப்படின்ற கேள்வியும் வருது. இது இல்லாம நீங்க கேட்ட கேள்வி, ஆளுநர் வந்து பேசுறது எல்லாமே நாங்க வந்து அரசியல் காரணமாக தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு. இல்ல, இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் சார்ந்து அவர்கள் வந்து ஆளுநர்களை அப்பாயிண்ட் பண்ணிட்டே வந்திருக்காங்க. அதனால அவர்கள் ஆட்சியில இருந்தபோது அந்த ஆளுநர்கள் வந்து அவர்கள் செய்த தவறுகளையோ இல்ல அவர்களுக்கு இருந்த பவர்ஸை யூட்டிலைஸ் பண்ணி அவர்கள் கேள்வி கேட்கல அப்படின்றதுக்காக இன்னைக்கு ஒரு ஆளுநர் அவர் வந்து தவறான பவர் யூஸ் பண்றாரு, கான்ஸ்டியூஷனா அவருக்கு இந்த பவர் கிடையாது, இந்த ரைட் கிடையாது அப்படின்னா அந்த கேள்வி கேட்கறதுக்கான உரிமை சாதாரண மனிதனுக்கும் இருக்கு, அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கு, அரசுக்கும் இருக்கு. அப்ப அந்த கேள்வியை கேட்க வேண்டியதா, நீங்க கேட்டதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது, பவர் கிடையாது, அதனால உங்களுக்கு நாங்க இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கவே முடியாதுன்னு ஆளுநருக்கு சொல்ல வேண்டியதானே. அது சொல்றதுக்கான அதிகாரம் அரசுக்கு கிடையாது, ஏன்னா கான்ஸ்டியூஷன்ல கொடுத்திருக்காங்க ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஆளுநர் இத்தனை தவறு செய்தார் தவறு செய்தார்னு சொல்றாங்க. ஏதாவது ஒரு முறை ஆளுநர் தவறு செய்தார் அப்படின்னா அவங்க வந்து சட்டப்பிரிவு கோட்பாடோட எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? இல்ல நீதிமன்றத்தை நாடி சென்றிருக்கிறார்களா? எங்கேயுமே இல்லை. எல்லா இடத்துலயுமே ஆளுநர் அவர் அவர் பவர்ஸ் கூட தான் ஆக்ட் பண்ணியிருக்காருன்னு காமிச்சிருக்காங்க. இன்னொன்னு, ஆளுநர் வந்து திருவள்ளுவர் எப்படி இருக்காருன்னு நமக்கு ஆந்த்ரோபாலஜிக்கல் எவிடன்ஸ், சயின்டிபிக் எவிடன்ஸ் எதுவும் கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்க பாட புத்தகங்கள்ல நான் ஆஹ் இதுல ஸ்டேட் தமிழ் எஜுகேஷன்ல படிச்ச போது தமிழக அரசு வெளியிடும் புத்தகங்கள்ல three three fifty five B C E அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது பல ரெண்டாயிரம் இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி காலம், இஸ்லாமிய இஸ்லாம் வரத்துக்கு முன்னாடி காலம். அப்ப எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்திருக்க வாய்ப்பு உண்டு, இல்ல எந்த நம்பிக்கை சார்ந்து இருக்கிறவராக வாய்ப்பு உண்டுன்னு பார்க்க வேண்டும். இல்லாட்டி அவர் திருக்குறளோட நம்ம குறள்கள் எல்லாம் பார்க்கலாம். அதுல வந்து அவர் வந்து வெறும் ஊமையா காமிச்சிருக்காரு, வெறும் சிமிலியா மட்டும் தான் காமிச்சிருக்காரு, ஒரு ஹீரோவை ஐடென்டிஃபை பண்ணல அப்படின்னா கூட அவர் வந்து
அதாவது ஆளுநர் வந்து எதிர்ச்சியா செய்த விஷயத்தை அரசியல் செய்கிறாங்க நீங்க சொல்றீங்க.
உம் அரசியல் ரீதி கிடையாதுன்னு சொல்றேன். நான் வந்து திரு திருவள்ளுவரே வந்து முருகனை பத்தி, சிவன் சிவனை பத்தி, இவர்கள் எல்லார பத்தியும் பேசுறாங்க. வேற எந்த மத மத கடவுள்கள் பத்தியுமே அதை குறிப்பிடவே இல்லை. அப்ப திருவள்ளுவர் அவர்கள் எல்லாமே ஹீரோவா காமிக்கும் போது அப்ப திருவள்ளுவர் வந்து எந்த நம்பிக்கையில் இருந்திருப்பார் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு.
சரி
இல்லாம நம்ம இன்னொரு ஆந்த்ரோபாலஜிக்கல் எவிடன்ஸ்க்கு போலாம்.
இல்லை இல்லை
இது வந்து சனாதன தர்மம் வந்து இயற்கை சார்ந்தது. அப்ப கீழடியில இருக்க எக்ஸ்கவேஷன்ஸ் எடுத்துக்கலாம், இல்லாட்டி நம்ம இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்
ராமசாமி ராமசாமி ஒரே ஒரு குறுக்கீடு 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 இனியன் ராபர்ட் சொல்ல விரும்புறாரு,
இல்லை இல்லை இல்லை
மோகன்ஜோதாரோ ஹரப்பால இருக்க
அதை கேட்டு நான் உங்ககிட்ட வரேன், கேட்டுட்டு
இல்லை
எக்ஸ்கவேஷன்ஸ் எடுத்துக்கலாம்.
உங்ககிட்ட வரேன். இனியன் ராபர்ட்
அப்ப அந்த எக்ஸ்கவேஷன்ஸ் எல்லாம் இயற்கை சார்ந்து இருக்கு அப்படிங்கிற
சரி நான் இல்லை இல்லை நான் வந்து.
இல்ல ராமசாமி நான் வரேன், உங்ககிட்ட வரேன்.
போது அப்ப எங்க இருந்து எடுக்க வேண்டியது?